இந்த மாதிரி கர்ப்பசாதனை, யோகம், தவம் இதெல்லாம் வந்து இறைவன் இருக்கானா இல்லையாங்கிற சந்தேகத்துல நீங்க போனீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க எது வரைக்கும் போக முடியும்னா அத்வைதம் வரைக்கும் தான் போக முடியும்.
ம். போக முடியும்.
பதியறிவு வரவே வராது. ஏன்னா பதியறிவை நீங்க நாம எதை பெருக்கிக்க முடியும்?
ம். ம்.
நமக்குள்ள ஒரு ஓங்காரத்தை மட்டும்தான் பெருக்க முடியும். கர்மம் அதை மட்டும்தான் செய்ய முடியும் நம்மால.
ஆமா சாமி. ஆமா. ஆற்றல
வெளியில ஒரு அணுவை கூட கிரியேட் பண்ண முடியாது. அணுவை கிரியேட் பண்ணணும்னா ஓங்காரத்தை நீ ஆட்டி படைக்கிறவனா இருக்கணும்.
கிரியேட் பண்ண முடியும். ஆமா.
ஒரு அணு உருவாகணும்னா அணுங்கிறது மண்ணு, சாலிட் இல்லவா, கண்ணுல பாக்குறோம்ல.
ஆமா. ம். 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 ஆமா சாமி. ம். ஓகே.
இவ்வளவுதான் மைக்ரோஸ்கோப் வச்சா அது மண்ணு தானே, அது மண்ணு தானே, அது ஃபைனஸ்ட், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். நானும் அது கண்ணுல தெரிஞ்சிருது. ஓகே. ம். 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 அவ்வளவுதான். ஓகே.
ஒரு அணுவை நீ கிரியேட் பண்ணணும் இல்ல ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பஞ்சபூதத்திலிருந்து அது வரணும்.
ம். ம். ஆமா.
அப்ப பஞ்சபூதம் எதுல இருந்து வருது? ஓங்காரத்துல இருந்து வருது.
ம்.
அப்ப ஓங்காரத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். ஒரு அணுவை யாராவது உருவாக்க முடியுமா? ஒரே ஒரு அணுவை, பெருசே இல்ல, ஒரே அணுவை,
வாய்ப்பு இல்லை. ம்.
ஒரு ஜீவாத்மாவில வெறும் ஒரே ஒரு அணுவை உருவாக்க முடியுமா புதுசா? அப்படி உருவாக்க முடிஞ்சிருந்தா இன்னைக்கு எத்தனையோ மெட்டல்ஸ் உருவாக்கிருப்பாங்க புதுசா.
எத்தனை? ஆமா.
அலாய்ஸ் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இரும்பு இருக்கு, இரும்பு வந்து துருப்பிடிக்காத மாதிரி மாத்திருக்காங்க.
ம். ஓகே. ம். ம்.
வேற ஒரு புதுசா ஒரு மெட்டலும் கண்டுபிடிக்கல, அதாவது புதுசா உருவாக்கலைங்கிற.
ம். புரியுது சாமி, புரியுது.
ரெண்டு மெட்டலை சேர்த்து புதுசா ஒரு மெட்டலை உருவாக்குவாங்க.
உருவாக்குறாங்க. ஆமா.
அதாவது அலாய உருவாக்கி இருக்காங்க.
ம்.
ரெண்டு சேர்ந்த ஒன்ன உருவாக்கி இருப்பாங்க.
ஒன்னாக்கியிருக்காங்க.
புதுசா ஒண்ணும் படைக்கல, படைக்க முடியாது.
படைப்பு இல்லை. ம்.
ஏன்னா நான் பிரம்மம் கிடையாது,
ம்.
பிரம்மம் வேற. இப்படி நான் பிரம்மம் சொல்லிட்டு இருந்தா அந்த அத்வைதம் அதோடு நின்றுடும். இப்படி காய் சித்தி, யோகம், தவம், தியானம் நீங்க என்ன பண்ணாலும் பரம்பொருள் ஒண்ணு இருக்குங்கிறத புரியாம நான் பரம்பொருள் ஆயிடுவேன், நான் தெய்வம் ஆயிடுவேன், எக்காலத்துல ஆக முடியாது.
ம். ம். ம்.
நான் ஜீவாத்மா தான், தலைவன் தனி.
ம். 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 ம்.
இத புரியாம நான் அந்த நிலை அடைஞ்சிருவேன், சித்தர் நிலை அடைஞ்சிருவேன், அந்த நிலையை அடைஞ்சிருவேன், இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அத்வைதத்தோட நிப்பீங்க.
ம். ம். ம்.
பதியறிவு எல்லளவும் காட்டப்படாது.
காட்டப்படாது. ம்.
ஏன்னா நாம திமிரு பிடிச்சு தெரியும்ல, இவன் தான் பிரம்மா அவங்கள பாக்கலாம்டா டேய், 10 ஜென்மம் வெயிட் பண்றான் பாக்குறேன்டா, நான் எல்லாத்தையும் சுருட்டிக்கிறேன் உங்ககிட்ட இருந்து அப்படின்னு அது உட்காந்துக்கும்.
புரியுது சாமி. ம். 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 ஓகே.
நம்மால அதை ரீக்ரியேட் பண்ணவே முடியாது, நம்மால அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ஒண்ணும் பண்ண முடியல. ம்.
நம்மால என்ன பண்ணணும்னா நமக்கு கொடுத்திருக்க கொஞ்சம் ஒரு உடம்புல, இந்த உடம்புல கொஞ்சம் ஓங்காரத்தை இறைவன் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்.
ம்.
இந்த உடம்பே நாம எடுக்க முடியாது.
எடுக்கணும். ஆமா. இதுவே கிரியேட் பண்ணணும்.
எப்படி எடுக்க முடியும்?
ம்.
ஆன்மாவை எப்படி உடம்புக்குள்ள வந்து சேரும்? அப்படி வர்றதா இருந்தா எல்லா இடத்துலயும் பேயால இருக்கும்.
ம். ம்.
எவனா செத்து போனா சும்மா இருப்பானா?
ஆமா.
அடுத்த நொடியே வந்துருவான்.
ம்.
ஏன்னா இங்கே நாம ஸ்தூல தேகத்தில் நாம இருக்கோம், அவன் சூக்ம தேகத்தில் இருக்க ஆவி செத்துட்டான்.
ம். கண்டிப்பா. ம்.
நம்மளை விட அவனுக்கு வியூ அதிகம், அறிவு அதிகம், நல்லா தெரியும் அவனுக்கு எல்லாமே.
ம். ம். கண்டிப்பா. ஆ. ஆமா. சூட்சுமத்துக்கு போயிட்டாங்க. ம்.
சூக்மம் போயிட்டாங்க.
ஆமா.
அவனுக்கு தெரியும் நான் இன்னும் முக்தி ஆகல, இன்னும் பிறப்பெடுக்கணுங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிடும்.
ம். Okay okay.
அப்ப இன்னொரு உடம்புக்கு டக்குன்னு வந்துருவான்ல, ஏன் வெயிட் பண்ணுவான்?
கண்டிப்பா
தெரிஞ்சவன் எவனாவது வெயிட் பண்ணுவானா? வாய்ப்பே இல்லையே.
கண்டிப்பா வாய்ப்பே இல்லை.
நானா இருந்தா வெயிட் பண்ண மாட்டேன்ல,
ம்.
யாரா இருந்தா வெயிட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. அடுத்து
இப்போ டக்குன்னு உள்ள வந்துடும். அப்படியே நடக்குது இங்க.
இல்லையே. ம்.
சௌரியத்துக்கு வந்துருதா?
இல்லையே சாமி. ம்.
அப்ப யாரோ ஒருத்தர் அனுப்புறாங்கல்ல, நிர்வாகி மாதிரி ஒருத்தர் இருந்து போன்னு சொல்லி அனுப்புறாங்கல்ல.
ம்.
ஒரு உடம்புக்குள்ள வரக்கூடிய ஆற்றல் அதுக்கு இல்லை இல்ல.
ம். கண்டிப்பா. ம்.
நாம ஆன்மான்னு சொல்லிட்டா அப்ப உயிர் எது? உயிர் ஓங்காரம். உயிர் வந்துதான் ஆன்மாவை பிடிச்சு வா மகனே அப்படின்னு கையை பிடிச்சு கூப்பிட்டு வந்து அது படைக்கும்.
ஆமா, உள்ள தள்ளணும். ம். ம்.
அது ஏற்கனவே ஒரு உடம்ப படைச்சு வச்சிருக்கு, பஞ்சபூதங்கள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கு.
ம். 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 ம்.
அதுக்குள்ள கொண்டு வந்து சரி இந்தா கொஞ்ச நாள் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகும்.
ம். ஓ.
நாம உடம்பு எடுக்க முடியாது.
ம்.
சிவவாக்கியத்தில் வரும்ல, உயிர் உடம்பு எடுத்ததோ உடம்பு உயிர் எடுத்ததோ.
உயிரினம் எடுத்ததா? உயிரை எடுத்ததோன்னு வரும். ஆமா சாமி.
உயிர் தான் உடம்பு எடுக்கும், உடம்பு எடுக்க முடியாது. ஆன்மா உடம்பு எடுக்க முடியாது.
ம். ம்.
உடம்பும் ஆன்மாவை சேர முடியாது, உயிரையும் சேர முடியாது. உயிர் தான் ரெண்டுக்கும் பாலமா இருந்து ஆன்மாவை கூட்டிட்டு வந்து இங்க விட்டோம்.
ம்.
இதே உயிர் தான் ஆன்மாவை கூட்டிட்டு வெளியிலையும் போகும், அதாவது மறுபிறப்பு கொண்டு போகும்.
ஓ. ம்.
இதே உயிர் தான் முக்திக்கும் கூட்டு போகும்.
ம்.
உயிரை திருவருள் அல்லவா?
கண்டிப்பா.
இதே ஓங்காரம் தான் மறுபிறப்புக்கோ முக்திக்கோ கூட்டு போகும்.
ம். ம்.
ஓங்காரம் இல்லாம நீங்க முக்திக்கும் போக முடியாது, ஆன்மா மறுபிறப்புக்கும் போக முடியாது.
ம். Okay okay. ம்.
நீங்க சொல்லக்கூடிய அந்த ஃபைனஸ்ட் ஃபார்ம் ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க.
ம்.
அந்த ஃபைனஸ்ட் ஃபார்ம்ல, அதாவது ஃபைனஸ்ட் ஃபார்ம்னா அது வந்து சிங்குலர், ப்ளூரல் இல்லை இல்ல, ஒரே ஒரு தானே, சுத்தமான தூய ஒரு பொருள், ஒரு பொருள் தானே, மூணு இல்லை இல்ல, அஞ்சு இல்லை இல்ல.
ஆமா சாமி. ம். ஆமா சாமி, அஞ்சு இல்ல, அது அது ஒரு வஸ்துவா அவ்வளவுதான். அது வார்த்தை அங்க.
ஃபைனஸ்ட் ஃபார்ம் அது என்னங்கிற ஐடியாவே இல்ல.
ஃபைன். ஆமா. ஆ ஆ ஆ, இல்ல. ஆமா.
இந்த ஃபைனஸ்ட் ஃபார்ம் வந்து சவுண்டா இருக்குமா, லைட்டா இருக்குமா, இல்ல ஹீட்டா இருக்குமா, இல்ல மூணுடைய கலவையா இருக்குமா?
ம்.
மொத்தத்துல பஞ்சபூத கலவை இல்லை, அது முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல. ஆமா, பஞ்சபூதமா இருந்தா இது தெரியணுமே.
ஏன்னா அதெல்லாம் தாண்டி போயிடுறீங்க,
நம்ம இது இந்த இடத்துலயே இருக்கிறோமே திருப்பியும்.
அதெல்லாம் தாண்டி போயிடுறீங்க.
தாண்டுறோம், அடுத்த ஸ்டேஜ் போறோம்.
பிரமாதம் பிரமாதம்.
ம்.
அது எந்த நிலையில் இருக்கும் அந்த தூய்மையான வஸ்து? ஒளி வடிவத்தில் இருக்குமா, சவுண்டா இருக்குமா, இல்ல வெப்பமா இருக்குமா, இது மூணு கலந்த வடிவத்தில் இருக்குமா, எந்த மாதிரி இருக்கும்?
ஒரு இதுக்காக சொல்றேன் சாமி, எதனால இந்த பஞ்சபூதம் உருவாச்சோ அந்த அந்த வஸ்துவா அது இருக்கலாம் இல்ல சாமி?
அந்த வஸ்து தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இல்லையே, சுத்தமா இல்லையே.
ம். கெப்பாசிட்டில இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ம்.
நமக்குள்ள இருக்கிறது தான் இதா பண்ண முடியும்.
ஓ, அப்படி சொல்றீங்க. ம். இந்த பொருளை அதுவா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படிதான் சாமி?
மாறிட்டா அந்த காட்சியை அவன் ரீகிரியேட் பண்ற பவர் வந்துடும்.
வந்துடும். ஓ, அவன் கடவுளாயிடுறான்,
அவன் சொல்ற அந்த சர்வ வல்லம் வந்துரும். அதாவது திருவருளா அவன் மாறிடுவான்.
அவன் மாறிடுறான்.
அப்புறம் இஷ்டத்துக்கு படைக்க ஆரம்பிச்சிருவான்.
அவனே ஒரு படைப்பா மாறிடுவான். ஆ ஆ
இப்படி சர்வம் பிரம்மமயம் அப்படின்னு இருக்குது இல்ல, நான் பிரம்மம்னு ஒருத்தன் வந்து ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ ஓகே. சரி.
இந்த நான் பிரம்மங்கிறத கண்டுபிடிச்சவன் என்ன பண்றான், முக்தி ஆயிடுறான்.
ம்.
அவன் சொன்ன மாதிரி, நீங்க சொல்ற மாதிரி அவன் திருவருள ஆயிடுறான்.
சரி. ஆ ஓகே. ஆ ஆ அந்த பாயிண்ட்டுக்கு.
இப்ப என்ன பண்ணுவான், இருக்கிற எல்லா மதத்தையும் அழிச்சிட்டு எல்லாத்தையும் அத்வைதமாக்கி இருப்பான்ல, எல்லா கோயிலையும் இடிச்சு தரமட்டமாக்கி இருப்பான்ல.
ஆ.
அவன் சும்மாவா இருப்பான்?
ம்
அவன் திருவருளா இருந்தான்.
ம்
இப்ப நாம அத்வைதவாதி, நாம வந்து திருவருள் ஃபார்முக்கு போயிட்டோம்.
ம். கண்டிப்பா.
என்ன பண்ணுவோம்? அத்வைதம் தானே நிஜம், அதை தவிர மத்ததெல்லாம் பொய் தானே.
நிஜம். ஆமா, அந்த இடத்துக்கு வந்துடுறோம்.
அப்ப மத்த எல்லா மதத்தையும் அடிச்சு நொறுக்கிடும்ல.
ம்
ஒரு கோயிலை விட்டு வைக்குமா?
ம் ம்
ஒரு தெய்வத்தை விட்டு வைக்குமா? அதனால அத்வைதவாதி பிரம்ம முக்தி ஆக முடியாது. அப்படி அத்வைதவாதிங்கிற ஒரு கொள்கை வச்சுட்டு நான் பிரம்மங்கிற அர்த்தத்துக்கு போனாவே, அந்த கொள்கைக்கு போனாவே திருவருளா மாறணும்.
ம் ம்
திருவருளா மாறினா திருவருள் தனி கொள்கை அதுக்கு கிடையாது.
ம் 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 ம்.
நான் பிரம்மங்கிற கொள்கை அதுக்கு கிடையாது.
ஆமா, அதுக்கு எது? ஆ ஆமா. ம்.
ஒரு கொள்கையை வச்சுட்டா அதுக்கு எதிரான கொள்கை இருக்கணும்ல, வெறுக்கணும், துரத்தணும்,
அதுக்கு குணம். ஆமா. ம். துரத்தணும். ஆமா சாமி.
அது செஞ்சே ஆகணும், வேற வழி கிடையாது.
ம்
செஞ்சே தீரும்.
ம்.
பற்று வச்சுட்டா அதுக்கேத்த மாதிரி விருப்பு வெறுப்பு உண்டாயிடுச்சு தீரும்.
கண்டிப்பா. ம்
அப்ப பிரம்மங்கிற கொள்கையை வச்சுட்டு திருவருள நீ மாற முடியும் அப்படின்னா இந்நேரம் எல்லாத்தையும் அத்வைதமா மாத்தி விட்டுருக்கோம்.
ம்
சைவத்தை பேசவே முடியாது, தூக்கி தின்றுருக்கோம் அது எல்லாத்தையும்.
ம். கண்டிப்பா.
இதேதான் எல்லா மதங்களுக்கும் பொருந்தும்.
ம்.
இன்னொன்னு இருக்குல்ல, அத்வைதம் மாதிரியே இன்னொன்னு ஒண்ணு இருக்குல்ல,
சரி சாமி. சூன்யமா?
சூன்யவாதம்னு ஒண்ணு இருக்கு, மாயாவாதம்னு ஒண்ணு இருக்கு, சைவ சித்தாந்தம் ஒண்ணு இருக்கு.
ம். மாயாவாதம் ஒண்ணு இருக்கு. ஆமா.
இப்படி சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்லுது, சைவ சித்தாந்தம் ஒண்ணு மட்டும்தான் வித்தியாசம்.
ம்.
ஜீவாத்மா ஜீவாத்மாவா தான் இருக்கும், பரமாத்மா ஆகாது, பிரம்ம ஆகாது, பிரம்மம் ஆகாது.
இருக்கும். சிவனோட போய் சேராது அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ம் ம் ம்.
ஜீவாத்மா ஜீவாத்மா தான் இருக்கும். ஆனா முக்தி நெருக்கி போனாலும் அது ஜீவாத்மா தான், பரமாத்மா ஆகாது.
அவனுக்கு அடியில நிக்கும் அப்படின்னு சொல்றான். சிவனுக்கு பாதத்துல இருக்கும்னு சொல்றான். பை.
அதோட போய் இணைஞ்சுக்கும், கலந்துக்கும், ஆனா அது பரமாத்மா ஆகாது.
ம் ம்.
அப்படி ஆயிடுச்சுன்னா ஒருத்த மட்டும் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒருத்த மட்டும் பரமாத்மா, அதாவது பரமாத்மா கூட இல்ல, திருவருள் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒருத்த மட்டும் ஆயிட்டான்னா உலகம் மொத்தத்தையும் மாத்திருவான், சைவ சித்தாந்தமா மாத்திருப்பான் உலகம் முழுக்க.
கிடையாது. சரி சரி சரி.
ம். ம்.
சைவ சித்தாந்தம் உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டு விட்டுருச்சு. எல்லா கொள்கையும் வச்சிருக்கிற ஒருத்தன் அந்த கொள்கை இருக்கிற மாதிரி அந்த கொள்கைப்படி முக்தி ஆயிட்டான், அதாவது திருவருளா அட்லீஸ்ட் திருவருளா மாறிட்டான்னாவே சர்வத்தையும் மாத்தி அமைச்சிருவான், தலைகீழ திருப்பி போட்டுருவான் அத்தனையும்.
ம். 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 ம்.
வேற ஒரு மதம் தலையெடுக்க விட மாட்டான், வேற ஒரு வழிபாடை பண்ண முடியாது.
ம்.
இங்க அப்படியே இருக்கு.
இல்லையே சாமி.
ஒருத்தன் இவ்வளவு நாள்ல இத்தனை பேர்ல இத்தனை கோடி பேர் அத்வைதம் பேசிட்டு போனாங்க, இத்தனை கோடி பேர் இத்தனை மதத்தை வச்சுட்டு போனாங்க, இவங்க யாராவது ஒருத்தர் பிரம்மமா மாறி இருந்தாலும் சைவ சித்தாந்தத்துக்கு தான் வந்தாகணும் கடைசியில.
ம். ம். ம்.
இதுல இத்தனை கோடி பேர் முக்தியானதுல யாராவது ஒருத்தர் பிரம்மமா மாறி இருந்தாலும் சரி, பிரம்மம் கூட இல்ல திருவருளா மாறி இருந்தாலே போதும், சர்வத்தையும் மாத்தி அமைச்சிருப்பாங்க.
ம். மாறி. ம். ஓகே.
வல்லபம் இருக்குல்ல அவங்களுக்கு.
கண்டிப்பா சாமி.
சித்தர்கள் யாராவது ஒருத்தர்,
ம். ம்.
ஒரே ஒருத்தர் திருவருளா மாறி இருந்தா எல்லாத்தையும் மாத்தி அமைச்சிருப்பாங்க. சித்தர்கள் ஆட்சி இங்க நடந்துட்டு இருப்பாங்க. அப்படியா இருக்கீங்க?
இல்லையே. ம்.
ஒருத்தன் ஒருத்தன் கொலை பண்ணிட்டு இருக்கான், திருடிட்டு இருக்கான், அதை நடக்கவே விடுவான்?
ஆமா சாமி. ம். கண்டிப்பா. வாய்ப்பே. ம்.
இப்ப அவங்க ஆனாங்களா? அது அதுவா இருக்கும், போய் அதை அனுபவிக்க அதுல கலந்துக்கும்.
ம். ஓகே. அந்த இடம் அதுவா மாறாது.
பிரம்மமா மாறாது. பிரம்மமா மாறதா இருந்தா இங்க என்னவோ நடந்திருக்கும்.
ம். ம். அதுல போய் ஒடுங்கி நிக்கும்.
எல்லாமே அவ்வளவுதான், அதுதான் நடக்கும்.
ம். அவள்தான் லாஸ்ட். ம்.
நீங்க ஃபைனஸ்ட் ஃபார்மா அப்படியே மாறி பிரம்மமா மாறிட முடியும்னா முடியாது. அது நீங்க என்ன ஃபைனஸ்ட் ஃபார்மா நீங்க மாத்திக்கிட்டாலும் கடைசியில அது போய் ஒட்டிக்கும், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
ஒரு பந்துல போய் ஒரு தெர்மாக்கோல் ஒட்டிக்கிச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டிக்குமோ அது மாதிரி இது கூட ஒரு ஒப்புமை தான்.
ம். ம். புரியுது சாமி. ம்.
பிரம்மமா மாறாது.
ம்.
இல்ல நான் இறைவனா மாறிடுவேன், முக்தி ஆகணுங்கிறது நியாயமான ஆசை.
ம். ம். ம்.
அதுதான் கடமை எல்லா ஆத்மாவுக்கும், வேற கடமையே கிடையாது.
ம். ம்.
எல்லா ஜீவாத்மாவுக்கும் ஒன்னே ஒண்ணுதான் நோக்கம், பிறப்பின் நோக்கம் அதுதான்.
ம். ம்.
ஆனா நான் சித்தன் ஆயிரணும், அது ஆயிரணும், இது ஆயிரணும், திருவருள் ஆயிரணும், இந்த பிரபஞ்ச சக்திகளை ஆட்டி படைக்கணும்னு நினைச்சேன்னா உருப்படவே முடியாது.
ம்.
ரெண்டாவது இது எல்லாத்தையும் அது மறைச்சிரும்.
ம்.
இப்படி ஒரே ஒரு கிறுக்கன் இந்த மாதிரி வந்து திருவருள் நிலைக்கு அதை உயர்த்தி விட்டுச்சுன்னா அவன் அதை கெடுத்துருவான்.
ம். அதான். ஓ. ம்.